வணக்கம். திமுக அதிமுக தலையில் மிகப்பெரிய இடியை இறக்கிய தவெக தலைவர் நடிகர் vijay.
அப்படி
அப்படி திமுக அதிமுகவிற்கு அதிர்ச்சி தரும் வகையில் vijay அவர்கள் என்ன காரியம் செய்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழக
tamilaga vetri kazhagam என்ற பெயரில் அரசியல் கட்சி தொடங்கியதும் முதற்கட்டமாக கட்சிக்கு புதிதாக உறுப்பினர்களை சேர்க்க உத்தரவிட்டதுடன் குறிப்பிட்ட காலத்திற்குள் கட்சிக்கு இரண்டு கோடி புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதற்கு தவெக தலைவர் vijay அவர்கள் இலக்கு நிர்ணயம் செய்திருந்தார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து உறுப்பினர்கள் சேர்க்கைக்கென தனி சிறப்பு செயலி உருவாக்கப்பட்டு புதிய உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு வந்தனர்.
ஆனால்
ஆனால் தற்போது வரை தவெகவில் எத்தனை உறுப்பினர்கள் சேர்ந்துள்ளார்கள் என்பது குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை.
இருப்பினும்
கடந்த இரண்டு மாதங்கள் முன்பு வரை tamilaga vetri kazhagam கட்சியில் ஒரு கோடி உறுப்பினர்கள் சேர்ந்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகின.
இந்த நிலையில்
இந்நிலையில் இன்றைய நிலவரப்படி tamilaga vetri kazhagam கட்சியில் தற்போது ஒன்று புள்ளி ஐம்பது கோடி, அதாவது ஒன்றரை கோடி பேர் இணைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மேலும்
தவெகவில் தினமும் பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் உறுப்பினர்கள் புதிதாக இணைந்து வருவதாக கூறப்படுகிறது.
இதன் மூலம்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக விஜயின் tamilaga vetri kazhagam கட்சியில் இரண்டு கோடி உறுப்பினர்கள் இணைந்துள்ளார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த தகவல்
திமுக அதிமுக கட்சியினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.
குறிப்பாக
vijay கட்சிக்கு ஐந்து சதவீதம், பத்து சதவீதம், பதினைந்து சதவீதம் வரையும் தான் ஓட்டுள்ளதாக அரசியல் நோக்கர்கள் கூறி வந்த நிலையில் தகவலின்படி தற்போது vijay கட்சிக்கு நாற்பது சதவீதம் வரை ஓட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த இது
திமுக அதிமுக உள்ளிட்ட பெரிய கட்சிகளுக்கு மட்டுமல்லாது அரசியல் நோக்கர்களுக்கும் தூக்கி வாரி போட்டுள்ளது.
தற்போது.
நடிகர் vijay அவர்களது tamilaga vetri kazhagam கட்சியில் ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் இணைந்துவிட்டதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.